வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் அணு அமைப்பு பாடத்தில் தரப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, தவறான ஒன்றை கண்டுபிடி. இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுல மூன்றாவது ஆப்ஷன் தவறான விடை. அதாவது சிலிக்கான் முப்பது பதினான்கு கொடுத்திருக்காங்க. முப்பது என்பது நிறை எண், பதினான்கு என்பது அணு எண். அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்காங்க? பலேடியம், இதனுடைய நிறை எண் முப்பத்தி ஒன்று, அணு எண் பதினைந்துன்னு கொடுத்திருக்காங்க. இதனுடைய அணு எண் பதினைந்து வராது, நாற்பத்தி ஆறுன்னு வரும். ஆக கொடுக்கப்பட்டுள்ள அணு எண் பதினைந்து என்பது தவறு, நாற்பத்தி ஆறுன்னு வந்திருக்கணும். அதே சமயம் சிலிக்கானுக்கும் நிறை எண் வந்து முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் இருபத்தி எட்டுன்னு வரணும். ஆக இங்கே சிலிக்கானுக்கும் நிறை எண் தவறாக கொடுத்துருக்காங்க. பலேடியம் தனிமத்துக்கும் அணு எண் தவறாக கொடுத்துருக்காங்க. அதனால இதை நாம தவறான ஒன்றாக தேர்ந்தெடுக்கலாம். இரண்டு, நியூட்ரான் எண்ணிக்கையின் மாற்றம் அந்த அணுவை இவ்வாறு மாற்றுகிறது. எவ்வாறு மாற்றுகிறது? ஒரு ஐசோடோப்பாக மாற்றுகிறது. சரியான விடை ஒரு ஐசோடோப். மூன்று, நியூக்ளியான் குறிப்பது. சரியான விடை புரோட்டான் பிளஸ் நியூட்ரான், கடைசி ஆப்ஷன். நான்கு, நிறையெண் எண்பது, அணு எண் முப்பத்தி ஐந்து, புரோமின் தனிமத்தில் உள்ள புரோட்டான், நியூட்ரான் மற்றும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. சரியான விடை கடைசி ஆப்ஷன் முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, மேலே கொடுக்கப்பட்டிருப்பது நிறையெண், கீழே இருக்கிறது அணு எண். நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? நிறை எண்ணிலிருந்து அணு எண்ணை கழிச்சு நியூட்ரான்களை கண்டுபிடிக்கணும். அந்த வழியில பார்க்கும்போது கடைசி ஆப்ஷன் சரியான விடை முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து. சரிங்களா? பிஆர்னா புரோமின் தனிமத்தை குறிக்கும். அடுத்தது ஐந்து, பொட்டாசியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு. நூற்றி முப்பத்தி இரண்டாவது பக்கத்துல முதல் இருபது தனிமங்களின் அணு அமைப்பின் வரைபடம் கொடுத்திருக்காங்க இல்லையா? அங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, பொட்டாசியம் அணுவின் எலக்ட்ரான் அமைப்பு கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த அமைப்புல தான் இருக்கும். இந்த ஆர்பிட்களின் எண்ணிக்கை எந்த அமைப்புல இருக்கு? இரண்டு எட்டு எட்டு ஒன்று. அதாவது இ ஆப்ஷன் சரியான விடை. அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. ஒன்று, அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் உட்கருவினை நிலையான சுற்றுப்பாதையில் சுற்றுகின்றன. ஆமாம், இது சரிதான். இரண்டு, ஒரு தனிமத்தின் ஐசோடோப்பு வெவ்வேறு அணு எண்களை கொண்டது. இது தவறு. எவ்வாறு சரியாக எழுதலாம்? ஒரு தனிமத்தின் ஐசோடோப்பு ஒத்த அணு எண்களை கொண்டது.
இப்படி எழுதினால் கூற்று சரியாகும். அடுத்தது மூன்று, எலக்ட்ரான்கள் மிக சிறிய அளவு நிறை மற்றும் மின்சுமை கொண்டவை. இந்த மாதிரி தரப்பட்டிருக்கு. இதுல ஒரு சின்ன மாற்றத்தை நாம செய்துக்கலாம். ஏன்னா மிக சிறிய அளவு நிறை தான் இதுக்கு இருக்கு. மின்சுமைன்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. அது நம்ம அப்படி எழுதாம எதிர் மின்சுமைன்னு எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு இந்த கூற்றை நாம் சரி என்று எழுதி கொள்ளலாம். ஏன்னா மிக சிறிய அளவு தான் இது. எலக்ட்ரான்களின் அளவு மிக சிறிய அளவு தான். வெறுமனே மின்சுமை கொண்டவைன்னு நாம எடுத்துக்க முடியாது இல்லையா? அது நேர்மின் சுமையா எதிர்மின் சுமையான்னு நாம குறிப்பிட்டாகணும். தரப்பட்டிருக்கிறதுல ஒரு கூற்றை சரியா கொடுத்துருக்காங்க, இன்னொரு கூற்றை தவறா கொடுத்துருக்காங்க. அப்ப நாம இதை எந்த கேட்டகரியில சேர்க்கறதுன்னு ஒரு குழப்பம் வருது. அதனால நாம என்ன பண்ணலாம், எலக்ட்ரான்கள் மிக சிறிய அளவு நிறை மற்றும் எதிர்மின் சுமை கொண்டவை இப்படி எழுதிட்டு இந்த கூற்றை நாம் சரி என்று எழுதலாம். சரிங்களா? அடுத்தது நான்கு, ஆர்பிட்டின் அளவு சிறிதாக இருந்தால் அதன் ஆற்றல் குறைவாக இருக்கும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். அடுத்தது கடைசி, எல் மட்டத்தில் உள்ள அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பத்துன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு. எல் மட்டத்தில் உள்ள அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எட்டு. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, கால்சியம் மற்றும் ஆர்கான் இணை டேஷுக்கு எடுத்துக்காட்டு. விடை கால்சியம் மற்றும் ஆர்கான் இணை ஐசோபாருக்கு எடுத்துக்காட்டு. இரண்டு, ஒரு ஆற்றல் மட்டத்தில் நிரப்பப்படும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை டேஷ். விடை ஒரு ஆற்றல் மட்டத்தில் நிரப்பப்படும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை டூ என் ஸ்கொயர். அடுத்தது மூன்று, டேஷ் ஐசோடோப் அணு உலையில் பயன்படுகின்றது. யுரேனியம் இருநூற்றி முப்பத்தி ஐந்து ஐசோடோப் அணு உலையில் பயன்படுகின்றது. நான்கு, லித்தியத்தில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை, அதாவது நிறை எண் ஏழு கொடுத்திருக்காங்க, அணு எண் மூன்று கொடுத்திருக்காங்க. இதுல நியூட்ரான்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இந்த அணு எண்ண நிறை எண்ணிலிருந்து நாம கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் நியூட்ரான்களின் எண்ணிக்கை இல்லையா? அப்போனா ஏழு மைனஸ் மூன்று என்ன கிடைக்குது? நான்கு. அப்போ நியூட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? நான்கு. நான்கு என்பது சரியான விடை. அடுத்தது ஐந்து, ஆர்கானின் இணைதிறன் டேஷ். ஆர்கானின் இணைதிறன் ஜீரோ. அடுத்தது பொருத்துக. டால்டனை முதல் அணுக்கொள்கையோடு பொருத்தலாம், சாட்விக்கை நியூட்ரான் கண்டுபிடிப்போடு பொருத்தலாம், ரூதர்போர்டை நியூக்ளியஸ் கண்டுபிடிப்போடு பொருத்தலாம், நீல்ஸ் போரை ஹைட்ரஜன் அணு மாதிரியோடு பொருத்தலாம். அடுத்தது விடுபட்ட இடத்தை நிரப்புக. அட்டவணை கொடுத்திருக்காங்க. நான் ரீட் பண்ணிக்கிட்டே வரேன், நோட் பண்ணிக்கோங்க. அணு எண் ஒன்பது, நிறை எண் பத்தொன்பது, நியூட்ரான்களின் எண்ணிக்கை பத்து, புரோட்டான்களின் எண்ணிக்கை ஒன்பது, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்பது, தனிமம் புளூரின்.
அடுத்தது அணு எண் பதினாறு, நிறை எண் முப்பத்தி இரண்டு, நியூட்ரான்களின் எண்ணிக்கை பதினாறு, புரோட்டான்களின் எண்ணிக்கை பதினாறு, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பதினாறு, தனிமத்தின் பெயர் சல்பர். அடுத்தது அணு எண் பனிரெண்டு, நிறை எண் இருபத்தி நான்கு, நியூட்ரான்களின் எண்ணிக்கை பனிரெண்டு, புரோட்டான்களின் எண்ணிக்கை பனிரெண்டு, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை பனிரெண்டு, தனிமத்தின் பெயர் மெக்னீசியம். அவங்களே அதை கொடுத்துட்டாங்க. அடுத்தது அணு எண் ஒன்று, நிறை எண் இரண்டு, நியூட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்று, புரோட்டான்களின் எண்ணிக்கை ஒன்று, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்று, தனிமத்தின் பெயர் டியூட்ரியம். அடுத்தது கடைசி அணு எண் ஒன்று, நிறை எண் ஒன்று, நியூட்ரான்களின் எண்ணிக்கை ஜீரோ, புரோட்டான்களின் எண்ணிக்கை ஒன்று, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்று, தனிமத்தின் பெயர் புரோட்டியம். அடுத்தது மிக சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, முதல் வட்டப்பாதையிலும் இரண்டாவது வட்டப்பாதையிலும் ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை பெற்றுள்ள தனிமத்தை கூறுக. விடை, முதல் வட்டப்பாதையிலும் இரண்டாவது வட்டப்பாதையிலும் ஒரே மாதிரியான எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை பெற்றுள்ள தனிமம் பெரிலியம் ஆகும். பெரிலியம் என்பது விடை. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, K மற்றும் Cl ஆகியவற்றின் எலக்ட்ரான் பகிர்வை எழுதுக. Kனா பொட்டாசியம், Clனா குளோரின் இல்லையா? இதனுடைய எலக்ட்ரான் பகிர்வை நாம எழுதணும். நூற்றி முப்பத்தி இரண்டாவது பக்கத்துல பொட்டாசியத்துடைய எலக்ட்ரான் பகிர்வு இருக்கு. அதுக்கப்புறம் Cl குளோரினுடைய எலக்ட்ரான் பகிர்வு இருக்கு பாருங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கு பாருங்க. அதை நாம எடுத்து எழுதணும். பொட்டாசியத்தின் எலக்ட்ரான் பகிர்வு எப்படி எழுதலாம்? அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க, இரண்டு எட்டு எட்டு ஒன்று. அடுத்தது குளோரினின் எலக்ட்ரான் பகிர்வு எப்படி எழுதலாம்? இரண்டு எட்டு ஏழு. அடுத்தது மூன்றாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள துகள்கள் குறிக்கும் குறியீட்டின் பெயரினை எழுதி அவற்றின் கீழ் மற்றும் மேலே உள்ள எண்கள் எதனை குறிக்கின்றன என்பதனையும் விளக்குக. அதாவது கீழே இருக்கிறது எதை குறிக்குது, மேலே இருக்கிறது எதை குறிக்குதுங்கிறத நாம எழுதியாகணும். ஹெச் கொடுத்துருக்காங்களா? மேலேயும் ஒன்று கொடுத்துருக்காங்க, கீழேயும் ஒன்று கொடுத்துருக்காங்க. பொதுவாக மேலே கொடுத்துருக்கிறது நிறையன், கீழே கொடுத்துருக்கிறது அணு எண் ஹெச், அதாவது ஹைட்ரஜனை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் என் கொடுத்துருக்காங்க. என்னன்னா என்ன? நியூட்ரானை நாம என்னன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இ கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரானை ஈன்னு சொல்லுவோம். கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு என்ன பேரு, மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு என்ன பேருன்னு ஒவ்வொன்றா நாம எழுதியாகணும். இது மிக சுருக்கமான விடையலியில கேட்டிருக்காங்க. கொஞ்சம் இதற்கான விடை பெருசாதான் வரும், பார்க்கலாமா? அதாவது ஹெச் ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா? மேலே உள்ள ஒன்று என்ற எண் நிறை எண்ணை குறிக்கிறது, கீழே உள்ள ஒன்று என்ற எண் அணு எண்ணை குறிக்கிறது. அடுத்தது நியூட்ரான் கொடுத்துருக்காங்க, மேலே ஒன்று கொடுத்துருக்காங்க, கீழே ஜீரோ கொடுத்துருக்காங்க. இதற்கு என்ன விளக்கம்? மேலே உள்ள ஒன்று என்ற எண் நிறையை குறிக்கிறது, கீழே உள்ள ஜீரோ மின்சுமையற்றது என்பதை குறிக்கிறது. அடுத்தது எலக்ட்ரான் கொடுத்துருக்காங்க, அதாவது இ ஜீரோ மைனஸ் ஒன்னு கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள ஜீரோ நிறையற்றது என்பதை குறிக்கிறது, கீழே உள்ள மைனஸ் ஒன் எதிர்மின்சுமை கொண்டது என்பதை குறிக்கிறது. அடுத்தது நான்காவது கேள்வி, எக்ஸ் என்ற அணுவில் K L M கூடுகள் அனைத்தும் நிரம்பி இருந்தால் அந்த அணுவில் உள்ள மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? நூற்றி முப்பதாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு பாருங்க. அதாவது K L M N இந்த ஒவ்வொரு கூட்டிலும் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க. K கூட்டில் வந்து இரண்டு எலக்ட்ரான்கள், L கூட்டில் எட்டு, எம்ல பதினெட்டு இருக்கும். இப்போ நம்ம இதற்கான விடை எப்படி எழுதலாம்னா, K கூட்டில் இரண்டு எலக்ட்ரான்கள், எல்லில் எட்டு எலக்ட்ரான்கள், எம் கூட்டில் பதினெட்டு எலக்ட்ரான்கள். K plus L plus M எவ்வளோ வரும்? இரண்டு கூட்டல் எட்டு கூட்டல் பதினெட்டு, டோட்டலா இருபத்தி எட்டு எலக்ட்ரான்கள். ஆக மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எலக்ட்ரான் அமைப்பினை பொறுத்து இவற்றுக்கிடையே உள்ள ஒற்றுமை யாது? என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. லித்தியம், சோடியம், பொட்டாசியம் இவற்றுக்கிடையே உள்ள ஒற்றுமை என்னன்னு முதல்ல சொல்லணும். அதுக்கப்புறம் பெரிலியம், மெக்னீசியம், கால்சியம் இவற்றுக்கிடையே உள்ள ஒற்றுமை என்னன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லலாம்? லித்தியம், சோடியம், பொட்டாசியம் இந்த மூன்று தனிமங்களுக்கிடையே உள்ள ஒற்றுமை என்ன? விடை எழுதுவோமா? லித்தியம், சோடியம் மற்றும் பொட்டாசியம் போன்றவைகள் அனைத்தும் வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில், அதாவது ஆற்றல் மட்டம்னா ஆர்பிட்டல் இல்லையா, வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் ஒரு எலக்ட்ரானை கொண்டுள்ளன. வெளிப்புறத்துல ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் வச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் இவற்றுக்கிடையே உள்ள ஒற்றுமை. அடுத்தது பெரிலியம், மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்றவைகள் அனைத்தும் வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் இரண்டு எலக்ட்ரான்களை கொண்டுள்ளன. இது வந்து இவற்றுக்கிடையே உள்ள ஒற்றுமை. அடுத்தது சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, அணுவில் வெற்றிடம் இருப்பது எவ்வாறு கண்டறியப்பட்டது? எவ்வாறு கண்டறியப்பட்டதுன்னா, ரூதர்போர்டு வந்து தங்கத்தகடை வச்சு ஒரு ஆய்வு செய்யறாரு. அப்பதான் வந்து இதை கண்டுபிடிக்கிறாரு. இதற்கான விடையை எழுதுவோமா? நான் சொல்லிட்டு வரேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு நியூசிலாந்தை சேர்ந்த ரூதர்போர்டு என்ற அறிவியலாளர் தங்கத்தகடு அணு ஆய்வு சோதனையை நடத்தினார். இச்சோதனையில் தங்கத்தகட்டின் மீது ஆல்பா கதிர்களை, அதாவது நேர்மின் கதிர்கள், ஆல்பா கதிர்களை விழச் செய்தார். அந்த கதிர்களில் பெரும்பாலானவை நேர்கோட்டு பாதையில் சென்றன. சில கதிர்கள் மட்டுமே விலகி சென்றன. அணுவில் வெற்றிடம் இருந்ததினால்தான் இந்த இடத்துல அணுங்கிறது தங்க அணு, சரிங்களா? அணுவில் வெற்றிடம் இருந்ததினால்தான் ஆல்பா கதிர்கள் எவ்வித தடையுமின்றி பயணிக்க முடிந்தது. அணுவில் வெற்றிடம் இருப்பது இவ்வாறு கண்டறியப்பட்டது.
அதாவது வெற்றிடம் இல்லாம அந்த இடத்துல வேற ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆல்பா கதிர்கள் தடுக்கப்பட்டிருக்கும். ஆனா தடுக்கப்படலை இல்லையா? அணுவின் மையத்துல போனதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டா நேரா போச்சு. மையத்துல போகாதது தான் சற்று விலக்கம் அடைஞ்சது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அணுவின் மையத்தில் வெற்றிடமா இருந்தது, அதனாலதான் ஃப்ரீயா அது என்ட்ரி ஆகி போச்சுங்கிறது தெரியுது. அடுத்தது இரண்டாவது கேள்வி. குளோரின் நிறை எண் முப்பத்தி ஐந்து அணு எண் பதினேழு மற்றும் குளோரின் நிறை எண் முப்பத்தி ஏழு அணு எண் பதினேழு இவற்றின் வேதியியல் பண்புகள் ஒன்றாக இருப்பதற்கான காரணம் யாது? ஏன் ஒன்றா இருக்குன்னா இது ரெண்டுமே வந்து ஐசோடோப்பு, அதாவது குளோரின் என்ற ஒரு தனிமத்தின் ஐசோடோப்புகள். அதனால தான் இதனுடைய வேதியியல் பண்புகளும் ஒன்றா இருக்கு. விடை எப்படி எழுதலாம்? குளோரின் முப்பத்தி ஐந்து பதினேழு மற்றும் குளோரின் முப்பத்தி ஏழு பதினேழு ஆகியவை இரண்டும் குளோரின் தனிமத்தின் ஐசோடோப்புகளாகும். இவை இரண்டும் ஒரே எலக்ட்ரான்கள் எண்ணிக்கையை கொண்டுள்ளதால் அவற்றின் வேதி பண்புகளும் ஒரே மாதிரியாக உள்ளன. அடுத்தது மூன்றாவது கேள்வி. ஆக்சிஜன் மற்றும் சல்பர் அணுக்களின் அணு அமைப்பை வரைக. அதாவது நூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா ஆக்சிஜன் அணுவுக்கும் சல்பர் அணுவுக்கும் அணு அமைப்பு படம் தரப்பட்டிருக்கு. இதை ரெண்டையுமே நீங்க இதே மாதிரி எடுத்து வரைய வேண்டியதுதான். அடுத்தது நான்காவது கேள்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அணு எண் மற்றும் நிறை எண்களை கொண்டு புரோட்டான்கள், நியூட்ரான்கள் மற்றும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. அணு எண் மூன்று மற்றும் நிறை எண் ஏழு. இன்னொன்னு என்ன கொடுத்திருக்காங்க? அணு எண் தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் நிறை எண் இருநூற்றி முப்பத்தி எட்டு. ஒவ்வொன்றை பார்க்கலாமா? அணு எண் மூன்று, நிறை எண் ஏழு. இப்போ இதை வச்சு நாம புரோட்டான் எண்ணிக்கை, எலக்ட்ரான் எண்ணிக்கை, நியூட்ரான் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? நமக்கு நல்லா தெரியும், அணு எண் எவ்வளவோ புரோட்டான்களின் எண்ணிக்கையும் அதுதான், எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் அதுதான். அதனால நாம எப்படி எழுதலாம்? புரோட்டான்களின் எண்ணிக்கை மூன்று, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் மூன்று தான் இல்லையா? எழுதிட்டோமா? அடுத்தது நியூட்ரான்களின் எண்ணிக்கை எழுதும்போது தான் பஞ்சாயத்தே ஆரம்பமாகும். இதை எப்படி எழுதுறது? ஒன்றும் இல்லை, நிறை எண்ணிலிருந்து அணு எண்ணை நாம கழிச்சிடணும். நிறை எண் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏழு கொடுத்துருக்காங்க. அணு எண் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூன்று கொடுத்துருக்காங்க. அப்போ ஏழு மைனஸ் மூன்று எவ்வளோ கிடைக்குது? நான்கு இல்லையா? இதுதான் வந்து நியூட்ரான்களின் எண்ணிக்கை. நியூட்ரானை கண்டுபிடிக்கிறது ரொம்ப எளிது. நிறை எண் மைனஸ் அணு எண். இந்த ஃபார்முலாவை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? அணு எண் தொண்ணூத்தி இரண்டு, நிறை எண் இருநூற்றி முப்பத்தி எட்டு.
நமக்கு நல்லா தெரியும், அணு எண் தான் புரோட்டான்களின் எண்ணிக்கையும் அதுதான், எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் அதுதான் இல்லையா? எப்படி எழுதலாம்? புரோட்டான்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி இரண்டு, எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி இரண்டு. அடுத்தது நியூட்ரான்களின் எண்ணிக்கை. இப்போதான் சொன்னோம் இல்லையா, நியூட்ரான்களின் எண்ணிக்கையை எப்படி கண்டுபிடிக்கிறது? நிறை எண் மைனஸ் அணு எண். அப்படின்னா இங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? இருநூற்றி முப்பத்தி எட்டு மைனஸ் தொண்ணூத்தி இரண்டு கழிச்சா என்ன வரும்? நூற்றி நாற்பத்தி ஆறு வரும். ஆக நியூட்ரான்களின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நியூக்ளியான் என்றால் என்ன? பாஸ்பரஸில் எத்தனை நியூக்ளியான்கள் உள்ளன? அதன் அணு அமைப்பை வரைக. அணுவின் உட்கருல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சேர்ந்ததுதான் நியூக்ளியான். அணுவின் உட்கருல எது எது இருக்கு? புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும். அது ரெண்டும் சேர்ந்ததுதான் நியூக்ளியான். அதாவது எலக்ட்ரான் மட்டும் இங்க வராது. எலக்ட்ரான் வெளிக்கருவுல தான் இருக்கு இல்லையா? எலக்ட்ரானை நாம விட்டுடணும். உட்கருவுல இருக்கிற புரோட்டானையும் நியூட்ரானையும் மட்டும் எடுத்துக்கணும். அது ரெண்டும் சேர்ந்தா அதுக்கு பேரு தான் நியூக்ளியான். இங்க நமக்கு கேள்வியில நியூக்ளியான் என்றால் என்ன கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாஸ்பரஸில் எத்தனை நியூக்ளியான்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதனுடைய அணு அமைப்பை வரைய சொல்லியிருக்காங்க. செய்வோமா? அணுவின் உட்கருவில் காணப்படும் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை நியூக்ளியான்கள் என்று அழைக்கிறோம். Proton plus neutron equal to nucleon. Phosphorus அணு அமைப்பு. புரோட்டான்கள் பதினைந்து, நியூட்ரான்கள் பதினாறு. எனவே நியூக்ளியான்கள் பதினைந்து பிளஸ் பதினாறு முப்பத்தி ஒன்று. அதனுடைய படம் வந்து நூற்றி முப்பத்தி இரண்டாவது பக்கத்துல அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை பார்த்து அப்படியே வரைய வேண்டியதுதான். அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி, தங்கத்தகடு சோதனையின் மூலம் நீ என்ன முடிவிற்கு வருகிறாய்? நூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மூன்று பாயிண்ட் கொடுத்திருக்காங்க பாருங்க. பெரும்பாலான ஆல்பா துகள்கள் தங்கத்தகட்டினுள் ஊடுருவி நேர்கோட்டு பாதையில் சென்றன. ஃபர்ஸ்ட் பாயிண்டா இருக்கா? அடுத்தது சில ஆல்பா துகள்கள் நேர்கோட்டு பாதையில் இருந்து சிறு கோணத்தில் விலக்கமடைந்தன கொடுத்திருக்காங்களா? மூணாவது பாயிண்டா என்ன கொடுத்திருக்காங்க? மிக குறைந்த ஆல்பா துகள்கள் வந்த பாதையிலேயே திருப்பி அனுப்பப்பட்டன. இவ்வளவுதான் அந்த சோதனையில நடந்தது. இப்போ இந்த சோதனையின் மூலம் நாம எந்த முடிவுக்கு வரோம் அப்படிங்கிறத நாம சொல்லணும். நாம எந்த முடிவுக்கு வரோம்? இந்த சோதனையை செய்த ரூதர்போர்டு என்ன முடிவுக்கு வந்தாரோ அந்த முடிவுக்கு தான் நாமளும் வரோம் இல்லையா? அவரு இந்த சோதனைகளை செய்த பிறகு ஒரு சில முடிவுகளை எடுக்கிறாரு. அந்த முடிவுகளோட தான் நாமளும் ஒத்து போறோம். இது வந்து நூற்றி இருபத்தி ஏழாவது பக்கத்துல, அதாவது அடுத்த பக்கத்திலேயே தரப்பட்டிருக்கு பாருங்க. ரூதர்போர்டு அணு கொள்கைன்னு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த அணு கொள்கையின் முக்கிய கருத்துக்கள்னு போட்டு ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த முடிவுக்கு தான் ரூதர்போர்டு வராரு. நாமளும் இந்த முடிவுக்கு தான் வந்தாகணும் இல்லையா? ஏன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்துட்டு இந்த முடிவுக்கு தான் அவர் வராரு. அவர் வந்த முடிவுக்கு தானே நாமளும் வந்தாகணும்.
ஆக இந்த அஞ்சு பாயிண்ட்டையும் நாம் எழுதணும். எந்தெந்த அஞ்சு பாயிண்ட்டு? அணுவின் பெரும்பகுதி வெற்றிடமாக உள்ளது. அணுவின் மையத்தில் உள்ள அதிக நேர்மின் சுமையுடைய பகுதி உட்கரு எனப்படுகிறது. அணுவின் அளவை ஒப்பிடும்போது உட்கருவின் அளவு மிக சிறியதாக உள்ளது. எலக்ட்ரான்கள் உட்கருவை சுற்றி வரும் வட்டப்பாதை ஆர்பிட் என்று அழைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு அணு நடுநிலை வாய்ந்தது ஆகும். அதாவது அணுவில் உள்ள புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை சமமாக இருக்கும். இது வரைக்கும் எழுதணும். அதாவது தங்கத்தகடு சோதனை நடக்கும்போது எப்படி நடக்குது, அது நடந்த பிற்பாடு ரூதர்போர்டு என்ன முடிவுக்கு வராரு, இதை ரெண்டையுமே சேர்த்து இந்த விரிவான விடையளிக்கு விடையாக எழுத வேண்டும். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, போரின் அணு மாதிரியின் கூற்றுகளை பற்றி விளக்குக. நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி எட்டாவது பக்கங்கள்ல இதற்கான விடை இருக்கு. இங்க நூற்றி இருபத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. போரின் அணுக்கொள்கைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்கு பாருங்க, கீழே இருக்கு பாருங்க. ஒரு அணுவில் எலக்ட்ரான்கள் நிலையான வட்டப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன. இவ்வட்டப்பாதைகள் ஆர்பிட்டுகள் அல்லது ஆற்றல் மட்டங்கள் என அழைக்கப்படுகின்றன. இதை எழுதுங்க. இதற்கடுத்து நூற்றி இருபத்தி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க வந்தீங்கன்னா செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு பாயிண்ட் இருக்கா, அதையெல்லாம் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் பாருங்க படம் கொடுத்துருக்காங்க, அந்த படத்தையும் பார்த்துக்கோங்க. அதையும் வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே அதற்கான விளக்கம் தரப்பட்டிருக்கு, அதையும் எழுதணும். அதாவது எது வரைக்கும் எழுதணும்னா, அவற்றை ஆற்றல் நிலை அல்லது ஆற்றல் மட்டங்கள் என போர் அழைத்தார், இது வரைக்கும் எழுதணும். எழுதுனீங்கன்னா இரண்டாவது கேள்விக்கான விடை முடிந்தது. கடைசி கேள்வி, கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதியை கூறி உதாரணத்துடன் விளக்குக. நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதி இப்படி ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இரண்டு பத்திகள் இருக்கு, சின்னதா தான் இருக்கு பாருங்க. வாயுக்கள் வினைபுரியும் போது அவற்றின் பருமன்கள் அவ்வினையின் விளைபொருள்களின் பருமனுக்கு எளிய முழு எண் விகிதத்தில் இருக்கும். இப்படி இருக்கு இல்லையா, அந்த பத்தியை எழுதுங்க. அதுக்கும் கீழே இன்னொரு பத்தி இருக்கு பாருங்க. ஒரு பருமன் ஹைட்ரஜன் வாயுவானது இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, அந்த குட்டி பத்தியையும் எழுதணும். எழுதிட்டு கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது ஒரு பருமன் ஹைட்ரஜன் வாயு பிளஸ் ஒரு பருமன் குளோரின் வாயு ரெண்டும் சேர்ந்ததுன்னா என்ன கிடைக்கும்? இரண்டு பருமன் ஹைட்ரஜன் குளோரைடு கிடைக்கும். One is to one is to two கிடைக்குது இல்லையா? இதை தான் வந்து இந்த படம் குறிக்குது. இந்த ரெண்டு பத்தியும் எழுதிட்டு இந்த மூன்று படங்களையும் வரைஞ்சிங்கன்னா இந்த கேள்விக்கான விடை தயார். மாணவர்களே, இன்று நாம் அணு அமைப்பு பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.